Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எமர்ஜென்சியை விமர்சனம் செஞ்சே பிரதமர் Modi அவர்கள் அரசியல் செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விமர்சனமானது முன் வச்சிருக்காங்க. எமர்ஜென்சியை பத்தி நீங்க விமர்சனம் செய்றீங்க இல்லையா? சோ இப்ப கல்வி பட்டியலை கூட நீங்க மாநில பட்டியலுக்கு மாத்தலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ பாஜக வந்து செய்து வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், அவர்கள் எடுத்து பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒன்றுக்கும் உதவாத விஷயங்களா இருக்கு. எமர்ஜென்சியை பத்தி பேசுறாங்க. எமர்ஜென்சி நடந்து முடிந்து ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸ் ஆக போகுது. இப்போ இந்த எமர்ஜென்சியை பத்தி பேசுறதுனால நாட்டுக்கு என்ன நன்மை? அந்த 75க்கு பிறகு இந்த 10 வருடங்கள்ல தான் அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இந்தியாவுடைய ஜனநாயக உரிமைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய பேரு விளைந்திருக்கிறது. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தான் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி 2 வருஷம் தான் இருந்துச்சு. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி 10 வருடங்களை கடந்து இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மக்களை வந்து மிதித்து கொண்டிருக்கிறார்கள். சட்டங்களின் மூலமாக பாராளுமன்ற நடைமுறைகளை தூக்கி எறிந்து சட்டங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக அடக்குமுறைகளை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து எல்லா சாதாரண சட்டங்களை எல்லாம் மணி பில்லா ராஜ்யசபால ஆதரவு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு மணி பில்லா கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அந்த வழக்கை விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி தொடர்ந்து அறிவிக்கப்படாத இந்த எமர்ஜென்சில தான் ஜனநாயகத்துடைய விழுமியங்கள் எல்லாமே வந்து தாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. சரியான கேள்வியை கேட்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். சரி, இவ்வளவு பேசுறீங்க, எமர்ஜென்சி தவறு, எமர்ஜென்சி சரியில்லை, எமர்ஜென்சி இதுன்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப எமர்ஜென்சில வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வியை கொண்டு போய் பொது பட்டியலில் வச்சுங்க, மாத்துங்க. இப்போ எமர்ஜென்சி தவறு தானே, மாத்துங்கன்ற கேள்வி எழுகிறது. செய்வார்களா? செய்ய மாட்டாங்க.
எதனால இப்போ வந்து பாஜக மாநில பட்டியலுக்கு கல்வியை மாற்ற மாட்டாங்க?
சரி, அவர்களுடைய அதிகாரம் பறி போய்விடும். இப்ப RSS உடைய கொள்கை என்ன? ஒடுக்கப்பட்டவர்கள், சாமானியர்கள் யாருக்குமே வந்து உயர்கல்வி கிடைக்க வாய்ப்பு கொடுக்க கூடாது. அதனாலதான் நீட்டை கொண்டு வராங்க. கியூஆர்ட்னு சொல்லி பல்கலைக்கழகங்களுக்கும் தேர்வுகளை கொண்டு வருகிறார்கள். எல்லா இடங்களிலுமே ஃபில்டர் பண்ணணும். இப்போ வந்து அந்த பொது பட்டியலில் இருக்கிறதுனாலதான் நீட்டு போன்ற விஷயங்களை வந்து இவர்களால் தலையை மூக்கி நுழைக்க முடிகிறது. இது மாநில பட்டியலில் இருந்துச்சு அப்படின்னா இவர்களால் இப்படிப்பட்ட சட்டங்களை ஏற்றவே முடியாது. அந்த காரணத்திற்காகத்தான் இவங்க வந்து அதை வந்து எல்லா அதிகாரங்களையும் தன்னிடத்தே கொள்ள வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே போல மாநிலங்களை ஒரு குளோரிஃபைடு முனிசிபாலிட்டியா வச்சிருக்கணும், அவர்களுக்கு எந்த அதிகாரங்களையும் கொடுக்க கூடாது அப்படின்ற அந்த அடிப்படையில தான் இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள், இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ மாநிலங்களவையில 4 எம்பிக்கள் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. இது பாஜகவுக்கு மட்டுமல்ல, என்டிஏ கூட்டணிக்குமே மாநிலங்களவையில இது ஒரு பாதிப்பாக இருக்கு இல்லையா? சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து என்டிஏக்கு வந்து பெரிய அளவு மெஜாரிட்டி இல்ல. தோழமை கட்சிகளின் உதவியோட தான் வந்து அவர்கள் வந்து எல்லா சட்டங்களையுமே பாஸ் செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பா சிஏஏ சட்டம், இந்தியாவே எதிர்த்த சிஏஏ சட்டம், அதுல வந்து அதிமுகவும் பாமகவும் சேர்ந்து போய் ஓட்டு போட்டதுனாலதான் அந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. இல்லைன்னா ராஜ்யசபால பாஸ் ஆயிருக்காது அந்த சட்டம். இப்போ வந்து அவர்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, ராஜ்யசபால மெஜாரிட்டி இல்லை. அவர்களால் எந்த வகையான சட்டத்தையும், மக்களை பாதிக்கக்கூடிய எந்த வகையான சட்டத்தையுமே அவர்களால் கொண்டு வர முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப சாதாரண சட்டங்கள், சாதாரண இது எல்லாமே வந்து ஒரு கன்சென்சஸ் கிரியேட் பண்ணி எதிர்கட்சிகளோடு ஒன்று கூடி இது நாட்டிற்கு தேவையான சட்டம், இது வந்து மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய சட்டம் அப்படின்ற கூடிய வகையில இருக்கக்கூடிய சட்டங்களை வந்து ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் ஆதரவு தெரிவிக்க போகிறார்கள். ஆனால் பாஜகவுடைய அவர்களுடைய அஜெண்டாவை செயல்படுத்தக்கூட மாதிரி இருக்கக்கூடிய திட்டங்களோ சட்டங்களோ இனிமே வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில இந்த 2024 தீர்ப்பை நாம் கண்டிப்பாக வரவேற்க வேண்டும்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் சரி, சாட்டை துரைமுருகன் அவர்களும் சரி, மறைந்த திமுக தலைவரான திரு கருணாநிதி அவர்களை ரொம்ப கொச்சையாகவும் இழிவாகவும் பேசி ஒரு பாடலானது பாடியிருந்தாங்க. அதுல சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாங்க. இப்போ பட்டியல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சண்டாளர் என்ற வார்த்தையை இனிமேல் யார் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக பழங்குடியினர் வன்கொடுமை சட்டத்திற்கு கீழே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வரவேற்க வேண்டிய விஷயம். அதாவது ஒரு தெரிந்த ஜாதி பெயரை வந்து ஒருத்தரை இழிவு செய்வதற்காக உபயோகப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை தொடர்ந்து செய்து வருகிறார் திரு சீமான் அவர்களை வந்து யாரா இருந்தாலும் சரி தொடர்ந்து இதே தவறை வேண்டுமென்றே செய்து வருகிறார். ஏற்கனவே இதே போல அந்த வார்த்தையை பயன்படுத்தி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்ப திருப்பி அதையே பயன்படுத்துவேன் என்றால் அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? உன்னுடைய நோக்கம் வந்து அந்த சாதியை சார்ந்தவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில தான் இது செய்திருக்கீங்க. அப்போ அதற்கான தண்டனை நீங்கள் அனுபவித்து தானே ஆக வேண்டும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கலைஞர் அவர்களை தான் விமர்சிச்சோம், நாங்க வந்து பழங்குடியினரோ பட்டியல் இனத்தையோ
இல்லைங்க, அப்படி கிடையாது. அதாவது அந்த எந்த வார்த்தையை சொல்லி அவங்க திட்டுறாங்க, கலைஞரை திட்டுறோம்னு சொல்லி சொல்றாங்க. எந்த வார்த்தையை சொல்லி திட்டுறாங்க? அந்த ஒரு சாதியுடைய பெயரை குறிப்பிட்டு திட்டுறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க? அந்த சாதி வந்து இழிவான சொல்லுன்னு சொல்லி இவங்க பண்றாங்க. அதைத்தானே தப்பு, அதுதானே பழங்குடியினர் ஆணையம் இன்னைக்கு சொல்லியிருக்கு, செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி.
இல்ல, மறைந்த ஒரு தலைவரை பார்த்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ஒரு முறையா?
சரி, அவங்க கிட்ட போய் நீங்க நியாய தர்மத்தை எல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? அவர்கள் என்ன அரசியல் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க கிட்ட போய் நம்ம இந்த நியாய தர்மத்தை எல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்?
ஏன் தொடர்ந்து இப்போ தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அவங்க? நாங்க வந்து பேசுனது தப்புதான் அப்படின்றத.
எந்த திருடன் வந்து நான் திருடினதை திருட்டுன்னு சொல்லி எந்த திருடன் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறான்?
அதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ உங்களுக்கு
சரி, அவங்க எப்படி நீங்க போய் அவங்க கிட்ட போய் நீ செய்தது தவறுன்னு ஒத்துக்கோ தவறுன்னு ஒத்துக்கோனா எப்படி? சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். தவறு செய்திருக்கிறார்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாத்தையுமே வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார்கள். ஏதாவது ஒரு தேர்தலில் எதுலையா டெபாசிட் வாங்கியிருக்காங்களா? ஸோ அவ்வளவுதான் தராதரம், அதெல்லாம் இருப்பாங்க. ஸோ மக்கள் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அந்த தண்டனையை தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகிறார்கள், தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருவார்கள்.
இப்போ ஏடிஎம்கே ஆன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைவராக இருக்காங்க. இப்போ நாடாளுமன்றத்துல அவங்க தோல்வியை சந்திச்சாங்க. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அவங்க போட்டியிடல அப்படின்னு சொல்லி பின்வாங்கி இருக்காங்க. சோ இதுவே இப்போ ஒரு பெரிய விமர்சனமாக இருந்தது. இப்போ இந்த நிலையில செல்லூர் ராஜு அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியும் சரி, நிர்வாகிகளை பற்றியும் சரி ஒரு கொச்சையாக பேசிய ஒரு ஆடியோ ஆனது வெளிவந்திருக்கு. எதனால இப்போ எடப்பாடி அவர்களுக்கு தொடர்ந்து சரிவுக்கு மேல் சரிவு வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, அவரே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி செய்யவில்லை. அவருடைய ஒரே நோக்கம் வந்து என்னன்னா, அவரும் அதிமுக அமைச்சர்களும் செய்த ஊழல்கள் இருக்கு. உச்ச நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்கிறது, உயர் நீதிமன்றம் விசாரிச்சது. இந்த ஊழல்களிலிருந்து தப்பிக்க வேண்டும். அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை, அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கிலேயே தொடர்ந்து செயல்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு வேற எதுவுமே கண்ணில் தெரியல. தமிழ்நாட்டுடைய நலன் பாஜகவோடு வந்து இதற்காக மட்டும்தான் கூட்டணி வச்சாங்க. அந்த பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க எப்போ உங்களுடைய சொந்த சுயலாபங்களை மறந்து மக்களுக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறேன்னு சொல்லி மக்களுக்காக நீங்கள் என்று களத்தில் இருக்கீங்களோ அப்போ மக்கள் உங்களை ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. ஒரு லீடர் அப்படின்னா மக்கள் ஆதரவு இருக்கணும். இப்போ இவர் பேசுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து மக்கள் என்ன சொல்றது, ஐயோ இது வந்து இவர் தவறா பேசிட்டாங்களே, திரு எடப்பாடி பழனிசாமி இப்படிப்பட்டவர் கிடையாதுன்னு சொல்லி யாரா பேசுறாங்களா, யாரா சொல்றாங்களா? இதுதான் நிலைமை.
இப்போ 2026ல கண்டிப்பாக நாங்க எல்லாரும் ஒண்ணு சேருவோம், கண்டிப்பா நாங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்களே.
கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவான்ற கதை தான் இது. 2024 என்ன ஆச்சுன்னு பார்த்தோம். விக்கிரவாண்டியில தோல்விக்கு பயந்து நிற்கவே இல்லை. அப்புறம் நாங்கள் 2026 ஆட்சியை பிடிப்போம்னா அது அவர்களுடைய ஸ்லோகன். தொடர்ந்து செயல்படுத்தப்பட வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக, கட்சியில உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.
வணக்கம்.